இந்த உனக்கு முதல்ல திண்ணீர் இல்லை, குளுக்கோஸு சாப்பிடணும். சாப்பிடு. ஆ.
இந்த இடத்த பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல உட்காந்தே இருக்கலாம் போல், ரொம்ப அழகாக இருக்குது, ரம்மியமாக இருந்துச்சு. அந்த காலை பொழுது சூரியன் உதிக்கிறது, அந்த மரத்தோட நிழல் செம்மையாக இருக்குது பார்க்க.
இதுலேருந்து ஒரு பாதை மாதிரி போகுது. ஆனால் இது வந்து மனிதர்கள் பயன்படுத்துகிற பாதை இல்லை. இங்கே இருக்கிற நரி குரங்கு எல்லாம் போகிற பாதை மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, அந்த நரி படுத்துருக்கிற இடம். இதுக்கடியில் தான் படுத்திருக்கும், பாறைக்கடியில் தான் படுத்திருக்கும்.
முதல்லலாம் தோட்டங்களில் உயிர் வேலி இருந்துச்சு. நரிகள்லாம் நிறையா வந்து வேலியில் தங்கியிருக்கும். அப்போ நரிகள் வந்து மயில்களோட முட்டையை சாப்பிட்டதுனால மயில்கள் எண்ணிக்கை பெருகாமல் இருந்துச்சு. இப்போ நரிகள் அதிகம் இல்லை, அதனால் மயில்கள் நிறையா பெருகிருச்சு. விவசாயத்துக்கு அது ஆபத்து. கம்பி வேலி போடுறதை விட்டுட்டு உயிர் வேலியை பெருக்குங்க.
இந்தாங்கண்ணா.
போட்டு விட்றீங்களா?
ஆமாங்க. சாப்பிடு. இங்கே ஒரு கம்பி கலண்டு கிடக்குது, அதை எடுத்து நம்ம சொருகி வைப்போம்.
சேஃபா நின்னுக்கிட்டு சாகசம் பண்ணுங்க.
இதுலேருந்து ஓகே, கொஞ்சம் பார்த்து பிடிச்சி ஏறணும்.
வா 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 வா, வந்து வந்துக்கலாம்.
கொண்ட கொண்ட இந்தம்மா குளுக்கோஸ் போட்டு.
கொண்டு வந்த குளுக்கோஸை மலை ஏறி வர்றவங்களுக்கு கொடுத்துட்டு காலி பண்ணிவிட்டு அப்படியே நாங்களும் அந்த இடத்துலேருந்து மலை ஏற ஆரம்பித்தோம்.
ஆ, இங்கே நிலா நைட் லைட் வெளிச்சம் இல்லை, எப்படி தான் ஏறினாங்கன்னு தெரியல. ஆனால் பௌர்ணமி நிலா வெளிச்சம் நல்லா இருந்திருக்கும், அதிலெல்லாம் ஏறி இருப்பாங்க. ஆ,
இன்ஸ்டாகிராம்ல போடுவார், லைக் பண்ணி ஷேர் பண்ணி.
நம்ம படிக்கெல்லாம் பெயிண்ட் அடித்த பெயிண்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்க கைவண்ணத்தை பாறையில் காட்டியிருக்காங்க. N K V, B R S, P S, M S. Hi அம்மா இல்லையா? கீழே இருக்காங்க. இவங்க நம்ம ஒரு பொண்ணு தான். என்ன மேலே வந்தீங்க?
ரெண்டரைக்கு.
பயப்படாம பேசு.
காற்று எவ்வளோ ஸ்பீடாக அடிக்குது பாருங்க. செங்குத்தாக இந்த இடத்துல ஏறணும். செங்குத்தாக ஏறுற இடம். ஆ இன்னும் போகணும். செங்குத்தாக ஏறிட்டு இருக்கோம். யார் குட்டி பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஹாய்.
ஏன் போறங்கடா போலாம்.
ம் ஏறுப்பா ஏறுப்பா,
கம்மியோட போய் கோரு, நான் வர்றேன்.
போ போ போ, மேலே ஏறிட்டே இரு, ஏறிட்டே இரு. இங்கெல்லாம் உட்கார முடியாது. ஹாய். கீழே பஸ்ஸு காரில் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தெரியுது. ஆ இந்த இடத்துல வருங்க ப புல் வந்து பச்சை பசேர்னு இருக்குது. இங்கே தண்ணி ஈரம் இருக்குது.
அதனால அங்க நிக்கிறேன்.
அதுதான் கோயில். அங்கேருந்தே கியூ நிற்கிறாங்க. எந்நேரம் போய் சேர்றதுன்னு தெரில.
இன்னும் டிராபிக் ஜாம் ஆயிருச்சு வர்றது.
ஆமாம் ஆமாம். ஆ பார்த்து பார்த்து பிடிச்சி.
இங்கே ஒரு குகை மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே யாரும் போகிறதில்ல.
ஆமாம், அது கொடுங்க அப்படியே.
எல்லாம் வந்து போட்டு வர்றது.
உள்ள வந்து சாமி இருக்கு.
அப்படி பிடிச்சிக்கோங்க.
அநேகமாக இந்த இடம்தான் அர்ஜுனர் வந்து தவம் செஞ்ச இடம்னு நினைக்கிறேன். வரலாற்று ஆய்வுகளில் பார்த்தா தான் தெரியும்.
ஓகே, பழக்கம்.
என் கூட வந்தவங்களும் உள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டாங்க. அவங்க வெளியே போகும்போது தான் மேலே பார்த்தேன். மேலே இருக்கிற ஒவ்வொரு பாறைகளும் அப்படியே தனித்தனியாக தொங்கிட்டு இருக்கு. எந்த பிடிமானமும் இல்லாமல் அப்படியே கீழே தொங்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். உள்ளே ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நான் உட்காந்துருந்தேன். செம்ம வைப்ரேஷனாக இருந்துச்சு. அடுத்த தடவை நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்துல போய் பாருங்கள். முக்காவாசி மலையில் நம்ம இருந்து போகும்போது நம்ம வலது பக்கத்தில் அந்த இடம் வரும்.
ஓகேண்ணா, thank you. நான் உள்ள தவம் பண்ணி தியானம் பண்ணிட்டு வர்றேன். இங்கே ஒரு பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க, போஸ் கொடுத்துட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு இடம் இருக்குது உள்ள சாமி கும்பிட்றதுக்கு. நிறையா போகிறாங்க, நம்மளும் போய் பார்ப்போம்.